om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூரில் இருக்கும் உன் அப்பன் murugan என் பாதம் தொட்ட உன்னை ஆசீர்வதிச்சு நீ ஆசைப்பட்ட நல்லதையும் உன் வீட்டில் நடத்தி கொடுக்க தான் போகிறேன். எல்லாமே உன்னை விட்டு போயிருச்சே, நீ வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இப்போது எதுவும் தவறாக நடந்துவிடவில்லை என் செல்வமே. நீ ஏன் எப்போ பார்த்தாலும் கவலையோடையும் வருத்தத்தோடையும் வேதனையோடுமே காலத்தை கழிக்கிறாய்? இப்போது உன் வாழ்க்கையில என்னுடைய லீலைகள் ஆரம்பமாக போகுது. அதை அனுபவிக்க மகிழ்ச்சியாக நீயும் தயாராக என் செல்வமே. என் பிள்ளையான நீ என்ன நினைச்சாலே போதும், உன் கூடவே இருந்து உனக்கு நடக்க வேண்டிய நல்லதையெல்லாம் நான் நடத்தி முடிப்பேன். எத்தனையோ துயரங்களையும் துன்பங்களையும் கடந்து வந்த உன் வாழ்வில் இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் பொற்காலமாக இருக்க போகுது. உன்னை வஞ்சித்தவர்களும் குறை சொன்னவர்களும் நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்களும் உன்னுடைய வெற்றியை பார்த்து பிரமிக்கும்படி உன்னை ஜொலிக்க வைக்கப் போகிறேன் என் செல்வமே. என்னுடைய பாதம் தொட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்க்கை புதிதாக ஆரம்பிக்கப் போகிறது என தைரியமாக உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு உன் வாழ்க்கை எனும் களத்தில் இறங்கு. இனிமே உனக்கு கிடைக்கப் போற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது என் செல்வமே. என் பாதம் தொட்டதின் பலனை மிக பெரிய அளவில் நீ சந்திக்கப் போகிறாய். உன்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்ட விஷயங்களும் உன்னிடமிருந்து பறிபோன விஷயங்களும் நீ இழந்த விஷயங்களும் எதிர்பார்த்த விஷயங்களும் எல்லாமே ஒன்றுக்கு பத்தாக பெருகி உன்கிட்டயே வந்து சேரப்போகுது. உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உன் பக்கத்தில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. உனக்கு தேவையானதை தான் நான் அனுமதிப்பேன். வேற எதையுமே உன் பக்கத்தில் நெருங்கக்கூட நான் விட மாட்டேன். நீ தேவையில்லாமல் எதை நினச்சும் கலங்க வேண்டாம். உன் அப்பன் முருகனின் பார்வையானது இப்போது உன்னை நோக்கி தானே இருக்குது. என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் என் பிள்ளையான உன் மீது இருக்கும்போது நீ நினைச்சதை எப்படி நடத்தி முடிக்காமல் இருப்பேன்? நீ என்கிட்ட கேட்ட அந்த ஒரு விஷயத்த நானே ஆசிர்வதிச்சு உனக்காக நடத்தி முடிப்பேன். நீ ஏற்றிய தீபங்கள் எல்லாமே இப்போது உன் வாழ்க்கைக்கு ஒளியை கொண்டு வந்து தரப்போகுது. உன் வாழ்க்கையில உன் அப்பன் திருச்செந்தூர் murugan நானே தீபம் ஏற்றப் போகிறேன். கூடிய சீக்கிரம் நீ அதை உணர்வாய். நான் எப்போதும் உன் கூட தான் இருக்கேன். உனக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் சரி செய்கிறேன். நடக்கக்கூடியதையெல்லாம் உனக்கு நல்லதாக மாற்றுகிறேன் என்பதை நீ உணர்வதற்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. ஏன் தெரியுமா? நல்லவங்க ஒருபோதும் இந்த உலகத்தில் தோக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆளு. அதே போல என்னை நம்பிய நான் உன்னை நான் கைவிடவும் மாட்டேன் என் செல்வமே. நல்ல பிள்ளையாகிய நீ செய்த நன்மைகளுக்கான நற்பலன்களை இப்போது பெறப்போகிறாய். உனக்கு பாதுகாப்பு கவசமா நானும் இருக்க போறேன். நானே கதின்னு என்னை நம்பி இருக்கும் உன்னை எல்லா நேரமும் நான் கவனித்து கொண்டுதானே இருக்கிறேன்.
உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் நானு எந்த துன்பமும் உன்னை நெருங்காமல் பாதுகாப்பேன் என என்னை நம்பு. நீ என்னை முழுமையாக நம்பத் தொடங்கிய இந்த நிமிடம் முதலே உன் வாழ்வில் பேர் அதிசயங்களும் அற்புதங்களும் நிச்சயமாக நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றிற்குமே ஒரு மாற்று இருக்கிறது தானே. உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலைனாலும் உன் வாழ்வில் நடக்க வேண்டியதை நான் நடத்தி முடித்தே தீர்வேன். எது நடந்தாலும் அதை பற்றி கவலைப்படாம சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய ஆளாக நீ இரு. எப்போதுமே நீ மனசளவில் தைரியமான திடமான ஆளாக இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் பேச வேண்டிய வார்த்தைகளை சுருக்கி பேசக்கூடிய ஆளாகவும் நீ இருக்க வேண்டும். ரெண்டு வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ஒரு வார்த்தை நீ பேசுனா போதும். ஆலோசனை கூற நேரும் போதும் கூட உன்னுடைய கருத்தை நீ நினைக்கிறத மற்றவங்கிட்ட சொல்ல சொல்லாம நீயே நேரடியாக சொல்ல பழகு. நீ நேர்மையாக வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சாலும் அதை பெருசாக நினைச்சு வருந்த வேண்டாம் என் செல்லமே. முடிந்தவரை போராடி அதுக்கு பிறகு தோக்குறதும் ஜெயிக்கிறதும் உன் கைகளில் இருக்குதுன்னு நினைக்க வேணாம். போராடினாய் தானே, அதன் பலன் நிச்சயமாக வந்து சேரும் என நம்பு. எதையும் யாரிடமும் எதிர்பார்க்க வேண்டாம். உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கு எது வேண்டுமானாலும் மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்த்தால் அது ஒருபோதும் உனக்கு கிடைக்காது. அதுக்கு பதிலாக உனக்கு வேண்டியதை அடைவதற்கு நீதான் முயற்சி செய்ய வேண்டும். நீ எதிர்பார்த்ததை உன்வசம் ஒப்படைப்பதற்காக தானே உன் அப்பன் முருகன் நானும் என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளுக்குள் நீ பட்ட கஷ்டமெல்லாம் எனக்கு தெரியும். உறவுகளையெல்லாம் நல்லதுக்காக படைச்ச நானு இப்போது அவங்க கெட்டதை மட்டுமே செய்வதையும் பழி வாங்குவதையும் துயர் துடைப்பதையும் உனக்கு கெட்டது செய்வதை யோசிப்பதையும் உன்னை பழிவாங்க நினைப்பதையும் உனக்கு ஓரவஞ்சகம் செய்வதையும் உன்னை பார்த்து போட்டிப்படுவதையும் பொறாமையிடுவதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இருந்தாலும் நீ யார் என்ன செஞ்சாலும் செய்யட்டும்னு எல்லாரையும் ஒரே மாதிரி பேசுகிற, பழகுற, அனுசரித்து போற. அப்படிப்பட்ட உன் நல்ல குணத்திற்காகவும் நீ இது நாள் வரை செய்த தான தர்மத்திற்காகவும் நான் உன்னை சிறப்பாய் வாழ வைப்பேன் என் செல்லமே. நீ என்கிட்ட கேட்ட எல்லா வளத்தையும் நலத்தையும் செல்வ செழிப்பையும் உனக்காக உன்வசம் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன் நல்ல குணத்துக்கான பரிசை நீ இப்போது பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. உன் மதிப்பை எல்லாரும் உணர்ந்து கொள்ளும்படி நான் செய்து காட்டத்தான் போகிறேன். நீ கேட்டதை நான் தரல நினச்சிதானே நீ கவலைப்படுற. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? நீ கேட்டதை நான் உனக்கு கொடுத்திருந்தேனா அது கெட்டதாக உனக்கு முடிஞ்சிருக்கும். கேட்டதை தரவில்லையே என கவலைப்படாமல் நல்ல வேளை கெட்டதை தரவில்லையே என மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை வாழ பழகு. உன்கிட்ட என்ன இருக்கோ அதை உனக்காக தான் நான் உன்வசம் ஒப்படைத்துள்ளேன். நீ எதை நினைச்சும் கவலைப்படக்கூடாது என் செல்லமே. எல்லாம் நன்மைக்கே என உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்ச விஷயங்களை கொண்டு சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை ஆரம்பி. உன்னை படைத்த உன் அப்பன் முருகன் எனக்கு தெரியுமல்லவா?
உனக்கு எந்த நேரத்தில் எது தேவைன்னு. நீ என் மீது நம்பிக்கையோடு பொறுமையாக கவலை இல்லாமல் வாழ ஆரம்பி. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன். நீ என்ன செய்தாலும் அதை துணிந்து தைரியமாய் செய்ய பழகு. ஏன்னா யார் என்ன சொல்லுவாங்களோ நீ மற்றவங்களுக்காக யோசிக்கலாம், ஆனால் உனக்காக யாரும் இங்கே யோசிக்கிறது கிடையாது. நீ கஷ்டப்பட்டாலும் நஷ்டப்பட்டாலும் உனக்காக உன் வாழ்க்கையை யாரும் வந்து வாழ போகிறதும் இல்லை. உனக்கு ஒரு உதவி செய்ய தேவைன்னா கூட யாராவது ஓடி வந்து துணையாக நிற்கிறாங்களா? இல்லைதானே. பிறகு எதுக்காக நீ மட்டும் அடுத்தவன் என்ன நினைப்பான்னு யோசிக்கிற? உணவு உண்ணுவதும் உடை உடுப்பதும் நீ செய்ய வேண்டிய செயல்களை செய்வதும் என எல்லாமே உன் விருப்பப்படி நியாயமானதாக ஒழுக்கமானதாக இருந்தால் போதும். அடுத்தவர்களை பற்றி நீ யோசிக்கவோ அவர்கள் கருத்துக்கு மதிப்பளிக்கவோ அவசியமில்லை என் செல்வமே. இது நாள் வரைக்கும் நல்லது நடக்கும் நடக்கும்னு நீ ரொம்ப காலம் காத்திருந்து விட்டாய். இனிமேலும் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க அவசியமில்லாமல் நானே வந்து உன் வேலையை முடிச்சு தரப்போறேன். என்னை நம்பு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். உனக்காக எல்லா சூழ்நிலையிலும் உன் அப்பன் murugan thunai நிற்பேன் என என்னை நம்பு. என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைத்து செயல்பட்டாலே இனி நடக்க வேண்டிய மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்வேன். உன் காரியங்கள் அனைத்திலும் நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய் என் செல்வமே. நீ யாரையெல்லாம் தேடி தேடி போனியோ அவங்கெல்லாம் உன்னை திரும்பி கூட பார்க்கலையா? அவங்க யாரும் இனி வரமாட்டாங்க அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு உன் வாழ்க்கையை நீ வாழ ஆரம்பி. கண்ணாமூச்சி காட்டிவிட்டு உன்னை விட்டு போனவர்களெல்லாம் உண்மையை உணரும் நாள் சீக்கிரம் வரும். நீ ஒருபோதும் யாரையும் எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டாம். உன்னை நாடி தேடி வந்து மற்றவர்கள் காத்திருக்கும்படி உன் வாழ்க்கை நிலையை நான் உயர வைக்கிறேன். நீ பல நாட்களாக பொய்யை நம்பி பாசமாய் நடித்த மனிதர்களை நம்பி ஏமாந்து போய் இருக்கிறாய். இனிமேலாவது உண்மையை நம்பு. உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்கள் உண்மையானவர்களா பொய்யானவர்களா என்பதை கண்டுபிடித்து அவர்களுடன் பழக ஆரம்பி. உனக்கு துணையா நான் இருந்து எல்லாவற்றையும் அடையாளம் காட்டுவேன். om muruga.